இன்னைக்கு உங்களுக்கான பொது அறிவு கேள்விகள் என்ன, அதற்கான பதில்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது கேள்வியா, சிராக்கோ என்ற பெயருடைய வெப்பக்காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுகிறதுன்னு கேட்குறாங்க. சிராக்கோ அப்படின்ற பெயருடைய வெப்பக்காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுகிறதுன்னு நாலு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்குறாங்க. முதலாவது ஆப்ஷன் வட அமெரிக்கா, இரண்டாவது ஆப்ஷன் சைனா, மூணாவது சகாரா பாலைவனம், நாலாவது ஆப்ஷன் இந்தியா. இந்த நான்குல சிராக்கோ என்ற பெயருடைய வெப்பக்காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா அப்படின்ற ஆப்ஷன் இல்லை, அதுக்கப்புறம் சைனா அப்படின்ற ஆப்ஷனும் கிடையாது, அடுத்ததாக இந்தியா அப்படின்ற ஆப்ஷனும் இல்லை. ஸோ சரியான விடை சகாரா பாலைவனம் என்பதுதான். ஸோ சிராக்கா என்ற பெயருடைய வெப்பக்காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சகரா பாலைவனம் பகுதியிலிருந்து தான் வீசுகிறது. அடுத்து நம்ம இரண்டாவது கேள்விக்கு போகலாம். தென்னிந்தியாவுடைய டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே இந்தியாவுடைய டெட்ராய்டுன்னு கேட்கல, தென்னிந்தியாவுடைய டெட்ராய்டு என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுன்னு கேட்குறாங்க. முதலாவது ஆப்ஷனாக தஞ்சாவூர், இரண்டாவது ஆப்ஷனாக சேலம், மூணாவது ஆப்ஷனாக சென்னை, நாலாவது ஆப்ஷனாக மதுரை. நான்குல தென்னிந்தியாவுடைய டெட்ராய்டு என அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் மதுரை அப்படின்ற ஆப்ஷன் இல்லை, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் அப்படின்ற ஆப்ஷனும் இல்லை, அடுத்ததாக சேலம் அப்படின்ற ஆப்ஷனும் இல்லை. அப்போ சரியான விடை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை என்பதுதான். இந்தியாவுடைய டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை என்பதுதான் சரியான விடை. அடுத்ததான் மூணாவது கேள்விக்கு போகலாம். ஆலங்கட்டி அல்லது கல்மாரி மழைப்பொழிவு எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மழைக்காலம், இரண்டாவது ஆப்ஷன் பனிக்காலம், மூணாவது ஆப்ஷன் கோடைக்காலம், நான்காவது ஆப்ஷன் குளிர்காலம். இந்த நான்குல ஆலங்கட்டி அது கல்மாரி மழைப்பொழிவு எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் மழைக்காலம் அப்படின்ற ஆப்ஷன் இல்லை, அடுத்ததாக பனிக்காலம் அப்படின்ற ஆப்ஷனும் கிடையாது, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குளிர்காலம் அப்படின்ற ஆப்ஷன் இல்லை. ஸோ சரியான விடை கோடைக்காலம் என்பதுதான் சரியான விடை. இப்போ இந்த வீடியோவில் நம்ம மூன்று பொது கேள்விகள் பார்த்தோம். ஒன்று, சிராக்கோ என்ற பெயருடைய வெப்பக்காற்று எந்த பகுதியிலிருந்து வீசுகிறதுன்னு, அது வந்து சகாரா பாலைவனம். அடுத்ததா தென்னிந்தியாவுடைய டெட்ராய்ட் என அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து சென்னை. ஸோ அதுக்கப்புறமா ஆலங்கட்டி அல்லது கல்மாரி மழைப்பொழிவு எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அது வந்து கோடைக்காலம். இப்போ அடுத்த வீடியோ நம்ம மேலும் ஒரு சில பொது கேள்விகள் என்ன, அதற்கான பதில்களும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பொது கேள்விக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.